Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க வந்து நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கில். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்தி மூவி. சென்சார் போர்டில் வந்து பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இந்த படத்தை வந்து பார்க்க முடியும். அது இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். கில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட நான் இந்த படத்தை பார்த்தேன். ஹிந்தி படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒரு ரயிலில் நடக்கக்கூடிய கதை. ரயிலில் வந்து த்ரீ டயர் ஏசி. அந்த ஏசி கோச்சில் வந்து ஹீரோ ஹீரோயின் அவங்க தங்கச்சி அம்மா அப்பாவோட ட்ராவல் ஆகுறாங்க. ஒரு மூணு பெட்டியில் வந்து திருடர்கள் அந்த ராஜஸ்தான் பக்கம் போகும்போது வண்டி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருடர்கள் ஏறிடுறாங்க, ஏறி கொள்ளையடிக்கிறாங்க. கதாநாயகன் ஆல்ரெடி அவர் வந்து மே இராணுவத்தில் இருந்தவர். அவர் ஃபைட் பண்ணி இந்த மக்களெல்லாம் காப்பாத்தினாரா இல்லையா, அந்த வில்லன்களை எப்படி இவர் கொலை பண்ணாரு, ஹீரோயின் என்ன ஆனாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த கில் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சண்டை காட்சிகள் ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ரத்தமும் சதையுமான ஒரு படம். நான் ஏற்கனவே படம் அந்த ரிவ்யூ ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், சென்சார் போர்டில் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வைலன்ஸ் வந்து அதிகமா இருக்கு, அவ்வளவு வன்முறை காட்சிகள் இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் போர் அடிக்காம டிராவல் ஆகுது, செகண்ட் ஹாப்பும் டிராவல் போர் அடிக்காம போகுது. அதாவது ரயில் பயணத்தின் போது, அதாவது எந்த ஒரு பயணத்தின் போதும் மக்கள் வந்து விழிப்புணர்வுடன் இருக்கணுங்கிற கருத்தை தான் இயக்குனர் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. படம் எங்கேயுமே போர் அடிக்கல, படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்க முடியாது. ஏன்னா கழுத்துல குத்துறது, வயிற்றுல குத்துறது, ரயில்ல இருந்து கீழே தள்ளி விடுற மாதிரியான காட்சிகள் இருக்கு. அதனால பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து சில விழிப்புணர்வு விஷயங்களை கத்துக்கலாம். அவங்க கத்துக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லிக்கலாம். படம் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த கில் ஹிந்தி மூவி. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.